Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து tiruchendur prasatham திருப்பாகம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து நான் காட்டுறேன். அது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து முந்திரி பருப்பு எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பல்ஸில் விட்டு நைஸாக அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். வந்து அதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து கடலை மாவு சேர்த்து அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்து எடுத்துக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்டியை தூக்கி நம்ம கீழே வச்சுட்டு அந்த கப்பு அந்த மாவுலையே வந்து நம்ம அரைச்சி வச்ச முந்திரியையும் தூக்கி நம்ம அதிலே வந்து போட்டுக்கிடுவோம். அதே மெஷர்மெண்ட் கப்பில் முக்கால் கப்பு வந்து நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றிக்கிட்டு அதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து பால் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா வந்து கெட்டிப்படாமல் நல்லா வந்து கிண்டி விடணும். இது வந்து அடுப்பு பற்ற வைக்காமல் நான் கீழே வச்சு தான் எல்லாமே நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா வந்து மாவு வந்து கெட்டிப்படாது, நல்லா ஒன்றாப்பில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். வந்து மாவு நம்ம அடுப்புலேயே வச்சு பண்ணணும் அப்படின்னா வந்து மாவு வந்து கெட்டிப்பட்டுரும், நம்மளுக்கு கிண்டுறதுக்கும் வந்து சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து விஸ்கை வச்சு நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பு அடுப்பில் தூக்கி சட்டியை வச்சோம் அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு கிண்டுறதுக்கு வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து கைவிடாமல் வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மேக்ஸிமம் விஸ்க் விஸ்கு யூஸ் பண்ணி இந்த மாதிரி கிண்டினோம் அப்படின்னா வந்து ஈஸியாக இருக்கும் கிண்டுறதுக்கு, வந்து சட்டியிலே ஒட்டாமல் வரும். இப்போ அதிலே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து சீனி வந்து போட்டுக்கிட்டேன். சுகர் போட்டுக்கிட்டு நல்லா அதே விஸ்கை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் நல்லா கைவிடாமல் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இது செய்கிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வந்து ஆகும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்டோடனே உடனேயே வந்து கரையும். அடுத்து வந்து இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெலாம் நல்லா மேலே வந்துருச்சு. அதிலே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கிட்டேன். ஊ போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கைவிடாமல் வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். வந்து இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் எல்லாமே நல்லா கொப்புளிச்சு மேலே வருது பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா திருப்பாங்க நல்லா உளுங்க நல்லா திரண்டு வந்துருச்சு. கடலை மாவு முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா வந்து வெந்துருச்சு. அதிலே வந்து ஒரு பிஞ்சு வந்து குங்குமப்பூ வந்து போட்டுக்கிறேன். இந்த குங்குமப்பூ போட்டோம் அப்படின்னா வந்து அந்த ஃப்ளேவர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் வந்து இந்த திருப்பாகம் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஆனால் நம்ம கைவிடாமல் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும், அதுதான் இதில் வந்து மெயினு. பாருங்கள், திருப்பாகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளவு கலர்ஃபுல்லாக டே எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கிரண்டியில் எடுத்துகிட்டு நான் போடுறேன், கிரண்டிலே ஒட்டலை பாருங்கள். இதுதான் பக்குவம், கரெக்டாக நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து அந்த அந்த இதை திருப்பாகத்தை எடுத்து நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னா வந்து கரண்டியில் வந்து ஒரு துளி கூட ஒட்டவே கூடாது. அப்போனா தான் நம்ம பண்ணியிருக்கிற இது வந்து கரெக்டாக இருக்குது, பக்குவமாக பண்ணியிருக்கோம் அப்படின்றது மாதிரி அர்த்தம். இப்போ பாருங்கள், நான் எடுத்து நான் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்பூனில் கூட அது வந்து ஒட்டாது, வாயில் வச்ச உடனே அப்படியே வந்து கரையும். சிம்பிளாக வந்து பண்ணிடலாம். tiruchendur பிரசாதம் வந்து வீட்டிலையே வந்து திருப்பாகம் அன்னைக்கு வந்து நான் செஞ்சு கொடுத்தேன் என் பசங்களுக்கு வந்து, அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க.